ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும். இங்கே சொல்லப்படுவது என்னன்னா, இப்போ வாழுகிற இந்த காலம் அல்ல, இந்த கிருபையின் காலம் அல்ல, இந்த இரக்கத்தின் காலத்தில் அவர் சொல்லவில்லை. ஆண்டவருடைய காலத்தில் நீதி மட்டுமே, நீதி மட்டுமே தழைத்தோங்கும். அநீதிக்கு அங்கே வேலையே இல்லை. அநீதிக்கோ இருளுக்கோ பாவத்துக்கோ சாபத்துக்கோ குற்றத்துக்கோ குறைகளுக்கோ பிழைகளுக்கோ தவறுகளுக்கோ இடமில்லாத ஒரு நிலை. எப்பொழுது? 1000 ஆண்டு அரசாட்சியில். திருவழிபாடு 20ஆம் அதிகாரத்தில் வாசிப்பது போல கிறிஸ்து அரசர் இந்த பூமியை இந்த வானத்தை 1000 ஆண்டு அரசாட்சி செய்வார். 1000 ஆண்டு அரசாட்சி செய்து தன் அரசை 1 கொரிந்தியர் 15:24 பிரகாரம் தந்தையின் கரத்தில் ஒப்புக் கொடுப்பார். அதுவரை எது இந்த பூமியிலே தழைத்தோங்கும்? ஆண்டுடைய நீதி தழைத்தோங்கும். அப்போ மட்டுமா பிரியமானவர்களே, அரசை ஒப்பு கொடுத்த பிறகு மீண்டும் புதிய வானம் புதிய பூமி தோற்றுவிக்கப்படுகிறது, புதிய எருசலேம் கடந்து வருகிறது, இறுதி தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. தண்டனை பெறுவோர் நரகத்திற்கும் வாழ்வு பெறுவோர் விண்ணகத்துக்கு செல்லுகின்ற பொழுது அந்த விண்ணகத்திலும் ஆணுடைய நீதி தழைத்தோங்கும். விண்ணகத்திலே 1000 ஆண்டு அரசாட்சியிலே தழைத்தோங்கக்கூடிய அந்த நீதி ஆண்டவரை எங்களுக்குள்ளே வாழுகிற இந்த நாட்கள் தழைத்தோங்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.